வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேலை தாக்கும் திறன் எங்களிடம் உள்ளது, ஈரான் எச்சரிக்கை. லெபனான் மீது இஸ்ரேல் வான் தாக்குதல், 200ஐ கடந்த பலி எண்ணிக்கை. இஸ்ரேலின் யுத்தம் லெபனானின் மக்களுடனானது அல்ல, இஸ்ரேல் பிரதமர். எங்கள் உறுதிப்பாட்டை அசைக்க முடியாது, குவாட் அமைப்புக்கு சீனா பதிலடி. மனிதகுலத்தின் வெற்றி போர்க்களத்தில் அல்ல, ஐநாவில் பிரதமர் மோடி உரை. இஸ்ரேல் பேச்சுவார்த்தைகளுக்கான அனைத்து அழைப்புகளுக்கும் மேலும் விரிவடைந்த தாக்குதல்கள் மூலமே பதிலளித்துள்ளது என ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியன் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்க கொள்கைகள் இஸ்ரேலை அதன் வெளிப்படையான போரில் ஆதரிக்கின்றன. ஒரு வெளிப்படையான பிராந்திய போர் பிராந்தியத்திலோ அல்லது உலகத்திலோ யாருக்கும் பயனளிக்காது என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம். இஸ்ரேலை தாக்கும் திறன் எங்களிடம் உள்ளது. நமது பதில் சரியான நேரத்தில் மற்றும் சரியான வழியில் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை ஒரு பிராந்திய போருக்கு எங்களை இழுப்பதற்காக தெஹ்ரானில் ஹெனியேவை இஸ்ரேல் படுகொலை செய்தது. ஆனால் நாங்கள் மிகுந்த கட்டுப்பாட்டை கடைபிடித்தோம். தெஹ்ரானில் இஸ்ரேல் இஸ்மாயில் ஹெனியாவை படுகொலை செய்ததற்கு பதிலளிக்கப்படாமல் போகாது. மேலும் எங்கள் பதில் விரைவில் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும். பிராந்தியத்தில் பதற்றத்தை குறைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இஸ்ரேல் அதை விரும்பவில்லை. நாங்கள் எங்களுடைய அனைத்து ஆயுதங்களையும் கீழே போட தயாராக இருக்கிறோம். ஆனால் இஸ்ரேலும் அதை செய்ய தயாரா என்பதுதான் கேள்வி. எங்கள் கூட்டாளிகள் எங்களிடமிருந்து கட்டளைகளை பெறுவதில்லை. அவர்கள் தங்கள் பாதுகாப்பு தேவைகளின் அடிப்படையில் தங்கள் சொந்த முடிவுகளை எடுக்கிறார்கள். சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். அமெரிக்கா தனது கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். லெபனானின் மீது சுமார் 300 இடங்களை குறிவைத்து வான் தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருந்தது. இந்த தாக்குதலில் 100 பேர் கொல்லப்பட்டதாகவும் 400க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் லெபனானின் சுகாதார அமைச்சகம் முன்னதாக தெரிவித்திருந்தது. அக்டோபர் மாதம் தொடங்கிய மோதலுக்கு பிறகு லெபனானில் நடத்தப்படும் மிக உக்கிரமான தாக்குதல் இதுவாகும். இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகள் மீதான தாக்குதல்களுக்கு ராணுவ தளபதி ஹெர்ஷி ஹலேவி ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் 300க்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லா இலக்குகள் தாக்கப்பட்டதாகவும் அதில் கூறியிருந்தது. வரும் நாட்களில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க உள்ளதாக ஹெர்ஷி ஹலேவி மற்றும் பிற இஸ்ரேல் தலைவர்கள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 21 குழந்தைகள் மற்றும் 39 பெண்கள் உட்பட 274 பேர் உயிரிழந்ததாக லெபனானின் அரசின் சுகாதாரத்துறை அமைச்சர் ஃபிராஸ் அபியாட் தெரிவித்துள்ளார். மேலும் தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். லெபனானின் மீது இஸ்ரேல் நேற்று நடத்திய தாக்குதலில் 274 பேர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்திருப்பதாகவும் லெபனானின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறி வருகின்றனர். இஸ்ரேலின் இந்த செயலுக்கு ஹமாஸ் உள்ளிட்ட அமைப்புகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா உங்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துகிறது என லெபனானின் மக்களுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக லெபனானின் மக்களுக்கு பெஞ்சமின் நெதன்யாகு தனது எக்ஸ் பக்கத்தில் காணொலி காட்சியின் வாயிலாக செய்தி ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். அதில் பேசிய அவர், லெபனானின் மக்களுக்கு நான் ஒரு செய்தியை கூற விரும்புகிறேன். இஸ்ரேலின் யுத்தம் உங்களுடன் அல்ல, அது ஹிஸ்புல்லாவுடனானது. நீண்ட காலமாக ஹிஸ்புல்லா உங்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தி வருகிறது. உங்களுடைய அறைகளில் ராக்கெட்டுகளையும் கேரேஜ்களில் ஏவுகணைகளையும் வைத்திருக்கிறது. அந்த ராக்கெட்டுகளும் ஏவுகணைகளும் நேரடியாக எங்கள் நகரங்கள் மீதும் எங்கள் குடிமக்கள் மீதும் குறிவைக்கப்பட்டன. ஹிஸ்புல்லாவின் தாக்குதலில் இருந்து எங்கள் மக்களை பாதுகாக்க நாங்கள் இந்த ஆயுதங்களை அப்புறப்படுத்த வேண்டும். இன்று காலை முதல் ஆபத்திலிருந்து விலகிச் செல்லுமாறு உங்களை இஸ்ரேலிய இராணுவ படை எச்சரித்தது. இந்த எச்சரிக்கையை தீவிரமாக எடுத்துக்கொள்ளுமாறு நான் உங்களை வலியுறுத்துகிறேன் என தெரிவித்திருந்தார். மேலும் உங்களுடைய உயிர்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களின் உயிர்களுக்கும் ஹிஸ்புல்லா ஆபத்தை ஏற்படுத்த அனுமதிக்காதீர்கள். லெபனானுக்கு ஹிஸ்புல்லா ஆபத்தை ஏற்படுத்த அனுமதிக்காதீர்கள். தயவு செய்து ஆபத்திலிருந்து இப்போதே விலகிச் செல்லுங்கள். எங்களுடைய ஆபரேஷன் முடிந்ததும் நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு பாதுகாப்பாக திரும்பலாம் எனவும் அதில் நெதன்யாகு கூறியுள்ளார். தெற்கு கிழக்கு சீன கடல் பகுதியில் இறையாண்மை மற்றும் கடல்சார் உரிமைகளை நிலைநாட்டும் எங்களின் உறுதிப்பாட்டை எந்த வெளிப்புற சக்தியாலும் அசைக்க முடியாது என சீனா தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவில் அண்மையில் நடைபெற்ற குவாட் கூட்டமைப்பின் கூட்டு பிரகடனத்தில் சீனாவுக்கு மறைமுக எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் அதற்கு பதிலடியாக சீனா இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. மேலும் தங்களை கட்டுப்படுத்தும் கருவியாக குவாட் அமைப்பை அமெரிக்கா பயன்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டையும் சீனா முன்வைத்திருக்கிறது. பிரதமர் மோடி உட்பட 4 நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்ற இந்த மாநாட்டின் இறுதியில் வெளியிடப்பட்ட கூட்டு பிரகடனத்தில் இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை பேண குவாட் உறுதியேற்றுள்ளது. அச்சுறுத்தல் மூலம் தற்போதைய நிலையை மாற்ற முயலும் எந்த ஒரு செயல்களையும் கடுமையாக எச்சரிப்பதோடு எந்த நாடும் ஆதிக்கம் செலுத்தாத ஒரு பிராந்தியத்தை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என தெரிவிக்கப்பட்டது. இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் ஆதிக்கம் செலுத்த முயலும் சீனாவுக்கு விடுக்கப்பட்ட மறைமுக எச்சரிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. இந்த மாநாடு குறித்து சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் சீனா அச்சுறுத்தல் கட்டுக்கதையை பரப்புவதன் மூலம் சீனாவை கட்டுப்படுத்த ராணுவ மற்றும் பாதுகாப்பு ரீதியில் நாடுகளை ஒன்று திரட்டுகிறது அமெரிக்கா. இதுபோன்ற நோக்கத்துக்காக பிரத்யேக குழுக்களை அமைப்பது பிராந்திய நாடுகளிடையேயான பரஸ்பர நம்பிக்கை ஒத்துழைப்புக்கு குந்தகம் ஏற்படுத்தும். இது ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, வளம், வளர்ச்சிக்கான ஒத்துழைப்பை மேம்படுத்தும் போக்குக்கு முற்றிலும் எதிரானது என குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தெற்கு கிழக்கு சீன கடல் பகுதியில் இறையாண்மை மற்றும் கடல்சார் உரிமைகளை நிலைநாட்டும் எங்களின் உறுதிப்பாட்டை எந்த வெளிப்புற சக்தியின் குறுக்கீட்டாலும் அசைக்க முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நியூயார்க்கில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் 79வது பொதுச்சபை கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றியுள்ளார். அதன்போது மனிதகுலத்தின் 6ல் 1 பங்கினரின் குரலை இங்கு பதிவு செய்ய நான் வந்துள்ளேன். இந்தியாவில் 25 கோடி மக்களை வறுமையின் பிடியிலிருந்து மீட்டுள்ளோம். நிலையான வளர்ச்சியை வெற்றிகரமாக்க முடியும் என்பதனை இந்தியா நிரூபித்து காட்டியுள்ளது.
எங்களின் அனுபவத்தை உலக நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் மனித குலத்தில் வெற்றி நமது கூட்டு பலத்தில் உள்ளது, போர்க்களத்தில் அல்ல. உலகின் அமைதி வளர்ச்சிக்கு உலகளாவிய அமைப்புகளில் சீர்திருத்தங்கள் அவசியம். ஒருபுறம் பயங்கரவாதம் உலக அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு கடுமையான அச்சுறுத்தலாக இருந்து வருகிறது. மறுபுறம் சைபர், கடல் மற்றும் விண்வெளி ஆகியவை மோதலின் புதிய வடிவமாக உருவாகி வருகிறது. இந்த எல்லா பிரச்சனைகளிலும் உலகளாவிய நடவடிக்கை உலகளாவிய லட்சியத்துடன் பொருந்த வேண்டும் என்பதனை நான் வலியுறுத்துகிறேன் எனவும் தெரிவித்திருந்தார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.